வணக்கம் மக்களே, கூடுவாஞ்சேரியில் இது பாருங்க, இந்த பக்கம் தான் நம்ம வந்து இப்படி சுற்றிக்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து இடம் ஒன்று எடுக்க வந்திருக்கோம். ரெண்டு இடங்க, எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க, இருபதுக்கு நாற்பதுன்னு. guduvancherywest சைடு ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் தான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. லேஅவுட்லேயே இந்த இடத்துலையே வந்து ரெண்டு வீடுங்க இருக்குது. ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இருபதுக்கு நாற்பதுங்கிறது அளவு. பாருங்க, சுற்றி வீடுங்க எல்லாமே இருக்குது. நல்ல ப்ரைமான லொக்கேஷன் இந்த இடம். இதுவும் இந்த காம்பவுண்டுக்கு பின்னாடி கொஞ்சம் ஏரியா மட்டும்தான் இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது இங்கே ஒரு வீடு அங்கே ஒரு வீடுன்ற மாதிரி இருக்கும். மற்ற ஏரியா ஃபுல்லாக வந்து தெரு தான், இது ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டு தான். ttcnagar பக்கத்தில், இன்னும் சொல்லப்போனால் கூடுவாஞ்சேரி ஓவர் பிரிட்ஜ் ஏறி இறங்கின உடனே ஃபஸ்ட்டு ரைட் எடுத்தால் sirpinagar வரும். சிற்பி நகர்லேயே லாஸ்ட்டும் வந்தும் வரலாம். இல்லை அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா கபாலி நகர் வரும். கபாலி நகருக்கு பேக் சைடு, ஈஸ்டர்ன் சைடு. இது கிட்டத்தட்ட கபாலி நகர் மாதிரி தான். அதுக்கு பேரலாக இருக்கக்கூடிய பேக் சைடு இருக்கக்கூடிய நகர் தாங்க ஏகாம்பரம் நகர்னு இதுக்கு பேர். இந்த நகரில் இருபதுக்கு நாற்பது அப்படின்னு ரெண்டு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு இடம். இது வந்து பில்டருங்க பார்த்தாங்கன்னா இம்மிடியேட்டாக முடிச்சிருவாங்க. அதனால் இண்டிவிஜுவலுங்களுக்காக நிறைய இண்டிவிஜுவலுங்க எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அவங்களுக்காக தான் நம்ம எடுத்து போடுறோம். மற்றபடி பில்டருங்க வந்தால் வாங்கிப்பாங்க, அதை நம்ம தடுக்க முடியாது. பார்த்துக்கோங்க, சுற்றி வீடுங்க தான். ஊரை பக்கம் கூடுவாஞ்சேரி அந்த பார்டர் ஏரியா இதெல்லாம். டிடிசிபி அப்ரூவ்டு இடம், முப்பது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் ரெண்டு இடம் இருக்குது. நாலாம் நம்பர் பிளாட்டும் அஞ்சாம் நம்பர் பிளாட்டும். இது ஒரு டைரக்ட் சேலுங்க. இதுக்கு கமிஷன் ப்ரோக்கரேஜ் அப்படி எதுவும் இல்லை. இது பாருங்கள், ஸ்டோரேஜ் ட்ரைனேஜ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இருபதுக்கு நாற்பதுங்கிறது அளவு. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஏரியாவில் இடமே கிடையாது. இந்த ஏரியா பற்றி எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சதுனால தாங்க சொல்கிறேன். இந்த நாலாம் நம்பர் கல், அந்த ப்ளூ கலர் கல் இங்கே பாருங்கள், இதுதான் நாலாம் நம்பர். அப்படியே இந்த இடத்துக்கிட்ட இந்த கல், இங்கே இந்த கல்லுக்கு அந்த பக்கம் அஞ்சுன்னு போட்டிருக்கோம். இந்த நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த செடிக்கிட்ட இருக்குது இன்னொரு கல். நல்லா ரெக்டாங்குலர் ஷேப்பு, எந்த கோர்ஸும் கிடையாது, வாட்டர் லேகிங் ஏரியா கிடையாது, வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில். இந்த ஏரியாவில் எனக்கு அவ்வளோ ஃபோன் கால் வருது, இந்த ஏரியாவில் ஏதாவது இருக்குமா இருக்குமான்னு. ஆனால் இந்த ஏரியாவில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய இடமா தான் இருக்கும். இது வந்து சின்ன சைஸில் ரெண்டு கரெக்டாக இருக்குது. ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் எனக்கு நிறையா ஃபோன் கால் வருது. ஐம்பது லட்சம், ஐம்பத்தஞ்சு லட்சம், அறுபது லட்சத்தில் வீடு கிடைக்குமான்னு சொல்லி. இதை ஒரு பில்டர் வாங்கினாங்கன்னா டியூப்ளெக்ஸ் தான் போட்டு கட்டுவாங்க. நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூறுரூவா இதோடைய ப்ரைஸு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போது கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் வருது. மேலே ஒரு ஒன்று ஒன்றே ஒன்றரை லட்ச ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். அப்படின்னும் போது இவ்வளோ கொடுத்து வாங்குறவங்க ஒரு சிங்கிள் தளம் போட்டு கட்டி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் ப்ராஃபிட்ல யாரும் விற்க மாட்டாங்க பில்டருங்க. அப்போது அவங்க ஒரு டியூப்ளெக்ஸ் மாதிரி போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
அதனால் இப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சத்து உள்ள நம்மளுக்கு வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு எட்நூறு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டு ஒரு தளம் போட்டு கட்டிக்கோங்க. அப்போ உங்கள் பட்ஜெட் உள்ளே அடங்கிடும். பிரைம் LOCATION கபாலி நகர் தான் கிட்டத்தட்ட இது. அது பக்கத்தில் ekambaramnagar, இந்த நகர் பேர். தார் ரோட்லேயே இருக்குது. சவுத் ஃபேஸிங், உங்களுக்கு ஃபேஸிங்கில் குறை இல்லை. தண்ணி சோர்ஸ் இருக்கிற இடம், வாட்டர் லேக்கிங் ஏரியா கிடையாது. சின்ன சைஸு, இருபதுக்கு நாற்பது, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு இடம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த மாதிரி ஒரு இடம் இனிமேல் அமையுமான்னு தெரியலங்க. இந்த மாதிரி ஏரியாலெலாம் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. எனக்கு இந்த ஏரியா பற்றி நல்லா தெரிஞ்சதுனால சொல்கிறேன். கொஞ்சம் ஏரியாவை அப்படி சுற்றி காட்டுறேன் பாருங்கள். தினம் இந்த ஏரியா சைடு நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம், தினம் வரோம். இந்த இந்த ரோட்டில் நேராக போய் ரைட்டும் வரலாம், இப்படி போய் லெஃப்ட்டு நேராகவும் போயிடலாம், எப்படி வேணாலும் போயிடலாம். இந்த ஏரியாவில் மட்டும்தான் கொஞ்சம் தனித்தனியாக வீடுங்க இருக்குது. கொஞ்சம் தான், அதிகபட்சம் ஒரு ஒரு அஞ்சாறு ஏக்கரில் மட்டும்தான் இந்த மாதிரி தனித்தனியாக வீடுங்க இருக்குது. மற்றபடி அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டுங்க தான். கபாலி ஸ்கூல் நேராக போனீங்கன்னா அந்த ப போயிட்டு ரைட் எடுத்துட்டிங்கன்னா கபாலி நகர், கபாலி ஸ்கூல் வந்துடும். கபாலி நகர் போஷான ஏரியா. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஸ்ட்ரீட்டு தான். அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பெருசாக நெகோசியேஷன் எதிர்பார்க்க முடியாதுங்க. இந்த மாதிரி ஏரியாவில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ekambaramnagar, கபாலி நகர் பக்கத்தில், ttcnagar நியர்.